ஹாய் ஹலோ நம்மளே எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Job with உங்கள் நவீன். ஸோ இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய 38 மாவட்டங்கள் வரை வந்து பார்த்தீங்கன்னா மாநகராட்சி துறையிலிருந்து வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க நண்பர்களே. ஸோ அந்த மாவட்ட வாரியாக வரக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா 38 மாவட்டங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இந்த 38 மாவட்டங்களை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணதுல வந்து பாத்தீங்கன்னா அதுல இன்னைக்கு ஒரு மாவட்டங்களுக்கு நம்ம ஒரு நோட்டிபிகேஷன் வந்து பார்க்க போறோம். இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வாரந்தோறும் ஒவ்வொரு மாவட்ட அடிப்படையில வரக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பத்தி நம்ம சேனலை வந்து அப்லோட் பண்ண போறோம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டிய ஒரே விஷயம், நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு கண்டிப்பா வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோல உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்குமே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிருக்கோம். ஸோ 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்முடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்கிற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நாங்களே வந்து பாத்தீங்கன்னா மெட்டீரியல் வந்து ப்ரிப்பேர் பண்றோம். அதே மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வரையாக எக்ஸாம்பிளுக்கு இப்ப tneb ன்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா டிஏ, ஏஇ, ஜேஏ, அஸ் இந்த போஸ்டிங்க தனித்தனியா கொடுக்குறோம். இதே மாதிரி tnstc கொடுக்குறோம். இதே மாதிரி tnpsc அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா சமச்சீர் கல்வியின் அடிப்படையில பாட வரிகள் Tamil, maths, science, social, current affairs தனித்தனி பாட வரியா கொடுக்குறோம். இதே மாதிரி போஸ்ட் ஆபீஸ்க்கு வந்து கொடுக்குறோம். இதே மாதிரி ரயில்வே துறையில 32,438 காலி பணியிடங்களுக்கு தேவையான மெட்டீரியல் இப்பவே நாங்க ப்ரொவைட் பண்றோம். ஸோ பாத்தீங்கன்னா 3 நாளைக்கு முன்னாடியே வந்து அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான மெட்டீரியல் வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணி வாங்கி படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அது மட்டுமே இல்லாமல் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா inspector, sub inspector, bank exam, இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா SSC exam, central government exam, இந்த மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அந்தந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு அந்தந்த வீடியோக்கு ஏற்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மெட்டீரியல் நாங்க ப்ரொவைட் பண்றோம். இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சரி வாங்க நம்ம இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறதா அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் நமது தமிழ்நாட்டிலிருந்து திருப்பத்தூர் மாவட்டத்திலிருந்து தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா 7/2/2025 சாயந்தரம் 5 மணிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் போய் சேர்ற மாதிரி நீங்க வந்து விண்ணப்பிக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 10 வகையான பணிகள் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ மல்டி பர்பஸ் ஸ்டாக்ல இருந்து பாத்தீங்கன்னா அதுல tneb திட்டத்தில் வரைக்கும் பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. மாதம் 15,000ல இருந்து சம்பளம் வந்து ஸ்டார்ட் பண்ணி அப் டு வந்து பாத்தீங்கன்னா 75,000 வரைக்கும் கொடுத்திருக்காங்க. ஒன் பை ஒன்னா ஒரு ஒரு போஸ்டிங் வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா டிஸ்பென்சர் சித்தாக்கு வந்து 2 காலி பணியிடங்கள் கொடுத்திருக்காங்க. இதுக்கான எஜுகேஷன் குவாலிபிகேஷன் பாத்தீங்கன்னா டி பார்மசி எடுத்து நீங்க படிச்சுக்கணும். மாதம் 15,000 சம்பளம் வந்து கொடுத்திருக்காங்க. அதுக்கு அடுத்த போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா ஆயுஷ் கன்சல்டன்ட்டுக்கு வந்து 2 காலி பணியிடங்கள் கொடுத்திருக்காங்க. பிஎஸ்எம்எஸ் வந்து நீங்க படிச்சிருக்கணும். அதே மாதிரி மெடிக்கல் கவுன்சில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். மாதம் 40,000 ரூபாய் சம்பளம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. மூன்றாவது பணிகள் பாத்தீங்கன்னா தெரபட்டிக் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா 2 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க.
இதுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பாத்தீங்கன்னா நர்சிங் தெரபிஸ்ட் எடுத்து படிச்சுக்கணும். மெடிக்கல் கவுன்சில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். மாதம் 15,000 ரூபாய் சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்த போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா ஆயுஷ் மெடிக்கலுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலி பணியிடங்கள் கொடுத்திருக்காங்க. பிஎஸ்எம்எஸ் சேம் அதே தான் படிச்சிருக்கணும். மெடிக்கல் கவுன்சில்ல வந்து பாத்தீங்கன்னா ரெஜிஸ்டர் வந்து பண்ணிருக்கணும். மாதம் 40,000 வந்து சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. ஐந்தாவது பணி வந்து பாத்தீங்கன்னா டிஸ்பென்சர் சித்தாக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள் கொடுத்திருக்காங்க. டி பார்மசி நீங்க எடுத்து படிச்சிருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. மாதம் 15,000 வந்து சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. ஆறாவது பணிகள் வந்து பாத்தீங்கன்னா அக்கௌண்ட் அசிஸ்டன்ட்க்கு வந்து 2 காலி பணிகள் கொடுத்திருக்காங்க. பிகாம் கிராஜுவேட் இல்லைன்னா பிஏ படிச்சிருந்தாலே போதும், இல்லைன்னா பிசிஎஸ் எடுத்து நீங்க படிச்சிருந்தாலே போதும், இல்லைன்னா அக்கௌண்ட்ஸ் ரிலேட்டட்ல டேலி பேக்கேஜ், கம்ப்யூட்டர் ஸ்கில்ஸ் இந்த மாதிரி எது இருந்தாலும் சரி இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். மாதம் 16,000 வந்து சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்த போஸ்டிங் MPHWக்கு வந்து ஹெல்த் இன்ஸ்பெக்டர் குரூப் 2க்கு வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. 7 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. சோ பயாலஜி இல்லைன்னா பாட்னி எடுத்து நீங்க படிச்சிருந்தாலே போதும். 10th முடிச்சு பயாலஜி பாட்னி டிகிரி எடுத்து நீங்க படிச்சிருந்தாலே விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. மாதம் 14,000 சம்பளம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. சோ அதுக்கு அடுத்த போஸ்டிங் ஸ்டாஃப் நர்ஸுக்கு வந்து 7 காலி பணியிடங்கள் கொடுத்திருக்காங்க. இந்த ஸ்டாஃப் நர்ஸுக்கு டிப்ளமோ நர்சிங் எடுத்து நீங்க படிச்சு மெடிக்கல் கவுன்சில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். மாதம் 18,000 சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. ஒன்பதாவது பணி வந்து பாத்தீங்கன்னா ஆக்சிலரி நர்ஸ் மிட்வைஃப்க்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள் கொடுத்திருக்காங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆக்சிலரி நர்ஸ் மிட்வைஃப் நீங்க கோர்ஸ் எடுத்து நீங்க படிச்சிருக்கணும். மெடிக்கல் கவுன்சில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். மாதம் 14,000 சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. 10வது பணி வந்து பாத்தீங்கன்னா மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கு வந்து கொடுத்திருக்காங்க. அதாவது MTS கிட்ட கொடுத்திருக்காங்க. சோ 2 காலி பணிகள் 8th 10th முடிச்சிருந்தாலே போதும். மாதம் வந்து பாத்தீங்கன்னா 8,500 ரூபாய் சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. 11வது பணி வந்து பாத்தீங்கன்னா அக்குபேஷனல் தெரபிஸ்டுக்கு வந்து ஒரு காலி பணியிடம் கொடுத்திருக்காங்க. பேச்சுலர்ஸ் டிகிரி இல்லைன்னா மாஸ்டர் டிகிரி எடுத்து படிச்சிருந்தாலே போதும். மாதம் 23,000 ரூபாய் சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. 12வது பணி வந்து பாத்தீங்கன்னா சோசியல் ஒர்க்கருக்கு வந்து கொடுத்திருக்காங்க. ஒரு காலி பணியில கொடுத்திருக்காங்க. மாஸ்டர் சோசியல் ஒர்க்கு MSW எடுத்து நீங்க படிச்சுக்கணும். இதுக்கான மாத சம்பளம் பாத்தீங்கன்னா 23,800 ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. 13வது பணி வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் எஜுகேட்டட் பிஹேவியர் தெரபிக்கு வந்து ஒரு காலி பணியில கொடுத்திருக்காங்க. நீங்க ஏதோ ஒரு டிகிரி முடிச்சிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். மாதம் 23,000 சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. 14வது பணி வந்து பாத்தீங்கன்னா சீனியர் ட்ரீட்மெண்ட் சூப்பர்வைசருக்கு வந்து ஒரு காலி பணியில கொடுத்திருக்காங்க. சோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா டிகிரி எடுத்து படிச்சிருந்தாலே போதும். மாதம் 19,000 ரூபாய் சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. கடைசியா பார்க்க போற 15வது பணி வந்து பாத்தீங்கன்னா சீனியர் டியூபர்குலோசிஸ் லேபாரட்டரி சூப்பர்வைசருக்கு வந்து பாத்தீங்கன்னா 2 காலி பணிகளை கொடுத்திருக்காங்க. டிகிரி படிச்சிருக்கலாம், இல்லைன்னா டிப்ளமோ இன் மெடிக்கல் லேப் எடுத்து நீங்க கோர்ஸ் படிச்சிருந்தாலே போதும். அதுக்கான அதே மாதிரி 2 வீலர் 4 வீலர் லைசன்ஸ் கண்டிப்பா இருக்கணும். இதுக்கான மாத சம்பளம் வந்து பாத்தீங்கன்னா 19,000 ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. சோ நீங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணணும். அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி அனுப்ப வேண்டிய முகவரி வந்து பாத்தீங்கன்னா நிர்வாக செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி, மாவட்ட சுகாதார அலுவலகம், சேர்மன் லட்சுமணன் தெரு, நகராட்சி அருகில், திருப்பத்தூர் மாவட்டம் 631 601. சோ இதுக்கான இமெயில் ஐடி முதற்கொண்டு கொடுத்திருக்காங்க, போன் நம்பரும் வந்து கொடுத்திருக்காங்க, நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த 15 பணிகளுக்கு நீங்க தனித்தனி அப்ளிகேஷன் போடணும்னு நினைச்சீங்க அப்படின்னா போட்டுக்கலாம். சோ அதுக்குதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த போஸ்ட் ஆஃபீஸ் வந்து கொடுத்திருக்காங்க. இந்த பாக்ஸ்குள்ள உங்களோட போட்டோ வந்து ஒட்டிட்டு சிக்னேச்சர் வந்து கொடுத்துருங்க. உங்களோட நேம் வந்து இந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. உங்களோட தந்தை பேரை வந்து கொடுத்துருங்க. அதே மாதிரி உங்களோட டேட் ஆஃப் பர்த் வந்து மென்ஷன் பண்ணுங்க. அதோட பர்த் சர்டிஃபிகேட் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். ஏஜ் வந்து மென்ஷன் பண்ணுங்க. உங்களோட கல்வி தகுதி நீங்க என்ன படிச்சிருக்கீங்களோ அதுக்கான ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் பண்ணணும். அதுக்கான மார்க் ஷீட் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். அதே மாதிரி கரண்ட் அட்ரஸ வந்து மென்ஷன் பண்ணி அதுக்கான ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். உங்களோட பெர்மனன்ட் அட்ரஸ வந்து ஃபில் பண்ணி அதுக்கான ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். ஆதார் கார்டு நம்பரை வந்து மென்ஷன் பண்ணி ஆதார் கார்டு அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். உங்களுடைய போன் நம்பரை வந்து கண்டிப்பா இதுல கொடுத்துருங்க. உங்களோட இமெயில் ஐடி வந்து கண்டிப்பா இதுல வந்து கொடுத்துருங்க. நீங்க எந்த ஊர்ல இருந்து அப்ளை பண்றீங்க, தேதி, உங்களோட சிக்னேச்சர், இதை கரெக்டா வந்து நீங்க ஃபில் பண்ணணும். கரெக்டா வந்து ஃபில் பண்ணி 7/2/2025 சாயந்தரம் 5 மணிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் போய் சேர்ற மாதிரி நீங்க வந்து அனுப்பணும் வந்து சொல்லியிருக்காங்க. சோ கீழே வந்து பாத்தீங்கன்னா என்னென்னலாம் டாக்குமெண்ட் கொடுக்கணும்னு வந்து மறுபடியும் ஒரு செட் ஆஃப் டாக்குமெண்ட் கொடுத்துருக்காங்க, நீங்க பாத்துக்கலாம். அதாவது 2 ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ, உங்களுடைய பர்த் சர்டிபிகேட், சோ அதே மாதிரி எஜுகேஷன் குவாலிபிகேஷன் சர்டிபிகேட், அதோடைய மார்க்ஸ் சர்டிபிகேட், அதே மாதிரி மெடிக்கல் கவுன்சில்ல வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னா அதோட சர்டிபிகேட், நீங்க தமிழ் வழியில படிச்சிருக்கீங்க 10th 12th அதுக்கான மார்க் ஷீட், சோ அதுக்கான ப்ரூஃப் சர்டிபிகேட், உங்களுடைய ப்ரூஃப் ஆஃப் ரெசிடென்ஸ், அதாவது இப்ப current address, voter ID, panchayat unit, Aadhaar card, ration card, so இந்த மாதிரி இது வந்து பாத்தீங்கன்னா அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி group A and group B officer கிட்ட போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா என்ஓ சர்டிபிகேட் வந்து கண்டிப்பா வாங்கியிருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஹெட் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன் கேண்டிடேட் கிட்ட போயிட்டு நீங்க அங்கேயும் வந்து வாங்கணும். அதே மாதிரி உடல் ஊனமுற்றோர்ல இருந்தீங்க அப்படின்னா அதுக்கான சர்டிபிகேட், உங்களுக்கு ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா அதோட சர்டிபிகேட். சோ மேல சொன்னதுதான் என்ஓசி சர்டிபிகேட் இதுல வந்து கொடுத்துருக்காங்க. உங்களோட ரிலேட்டட்ல அதர் ரிலவெண்ட் சர்டிபிகேட் இருந்துச்சுன்னா அதையும் நீங்க வந்து அட்டாச்மெண்ட் பண்ணி அனுப்பலாம். ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் வந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல் வந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த போஸ்டிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நம்ம டெலிகிராம் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, அதுல இருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா tneb க்கு ஏஇ, ஜேஏ, டிஏ, அசிஸ்டன்ட் இந்த போஸ்டுக்கான மெட்டீரியல் வந்து நாங்க ப்ரொவைட் பண்ண பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா tnpsc சமச்சீர் கல்வியின் அடிப்படையில பாட வரைக Tamil, maths, science, social science, current affairs தனித்தனியா வந்து ப்ரொவைட் பண்றோம். அதுக்கான மெட்டீரியல் இப்ப நீங்க படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் வாங்கி. அதே மாதிரி ரயில்வே துறையில வந்து பாத்தீங்கன்னா 43,328 காலி பணிகளுக்கான மெட்டீரியல் நீங்க வேணும் நினைச்சீங்க அப்படின்னா இப்பவே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த மெட்டீரியல் டாக்குமெண்ட் நாங்க வந்து கொடுக்குறோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ் இன்ஸ்பெக்டர், சப் இன்ஸ்பெக்டர் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா SSC exam, central government exam, இதுக்கு எல்லா துறைக்கும் வந்து கொடுக்குறோம். இதே மாதிரி பேங்க் எக்ஸாமுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நாங்க ப்ரொவைட் பண்றோம். சோ நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேங்க்ல இருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் நோட்டிபிகேஷன் அப்டேட் வீடியோ காலையில வந்து ரிலீஸ் ஆகும். அந்த வீடியோ நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்க பண்ணீங்கன்னா இப்பவே நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து நோட்டிபிகேஷன் வரும். So thank you friends, thank you so much, all the best for your career.